பட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்களா, நைட்டு பெரியவர் ஊர் சுற்றிட்டு வந்தார். ஃபேனு, பெட்டு, தனி ரூமு. என் செல்லத்துக்கு இங்கே பெட்டில் படுக்கலையாடி, கீழே படுத்துக்கிட்டா குளுக்குளுன்னு. ஏன் சாமி கீழே படுத்துக்கிட்ட? ஊர் அப்படி யாரு சுத்த சொல்கிறானே, உள்ளே போகலாமா பீரோ கடியில் அப்படின்னு பார்க்குறியா? என் பட்டுட்டி தங்கம், என் மீச்ச தங்கம், பெத்தால் குட்டி, பெத்தால் குட்டி அடி நீ. அறிவு அறிவு, என் களஞ்சியம், என் தங்கம். ஏசாமி டே லட்டு குட்டி அப்படியே கடிச்சு திங்கலாம். ஏசாமி நீ லட்டு குட்டியே பால்கோவாவா? பால்கோவாவாடி, அழகு பால்கோவாவாடி. ஏன் ஒரு ரூமை விட்டு இப்போ வெளியே போகணும் அப்படி தானே? ம் சரிடி சரிடி. என் பட்டு பட்டு தங்கம், என் செல்ல பிள்ளை, அழகு குட்டி. ஏசாமி மசாஜ் மடிக்கு வரணும், மடிக்கு இங்கே பாருங்க. அச்சோ ஐயோ என் தங்க பிள்ளடி. என்னடி இன்னைக்கு பாசம் பொங்குது தங்கத்துக்கு. என் தங்கம் கை வலி சரியாயிடுச்சாடி? கை சரியாயிடுச்சு? கொஞ்சம் கொஞ்சம் வலிக்குதா? அப்புறம் சுத்தாமல் இருந்தால் அதை ரெஸ்ட் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அது ஆகாதா? வாலாடுது பாருங்க. வாலூட்டி தங்கம், என் தங்கம். ஐயோ கோவம் வருது. சரி சரி, கிச்சு கிச்சு பண்ணல, கிச்சு கிச்சு பண்ணல அக்கா. சரியா? சரி பத்துக்கு பத்துக்குடி பட்டுட்டி, நல்லா ரெஸ்ட் எடு சாமி, புரியுதா? நீ என்ன நாட்டுக்கு சேவை செய்ய போறியா? ஊர் சுத்த தானே போகிற? ம் அப்புறம் நல்லா ஆனதுக்கப்புறம் போய் ஊர் சுற்று. யார் வேண்டானா செல்லம். பட்டுட்டி மசாஜ் பண்ணுமாடி பிள்ளைக்கு தங்கத்துக்கு. ஆமாவா, வாலாடுது பாருங்க. வாலாட்டு வாலாட்டி வாலாட்டி குட்டி. கோவப்படாத, கோவப்படுவார், டென்ஷன் ஆயிடும். சரி சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. வாழ அதை ஆட்டிட்டாரு என் தங்க ஆட்டிருச்சுடி வாலு. செத்தால் குட்டி ஆடி நீ. ஆ சரிம்மா, சரி சரி தூங்கு சரியா? ஆ சரி, குட் நைட். ம் ஓரடி சோடி என் பட்டு குட்டி. ம் பாய், குட் நைட். ம் பாய், குட் நைட்டா வரல. ஆ சரி சரிம்மா, போதும் போதும். ம் இது குட். ஆனால் பகலில் நீ குட் நைட் சொல்கிற அப்படி தானே? ம் சரி பாய்.